பொதுவாகவே என்ன சொல்வார்கள் அப்படின்னா, பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள். இது உண்மையா அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நாம் காண்போம். காதல் விஷயத்துல கூட அந்த ஒரு மிடில் ஏஜ்ல வந்து அடம் பிடிக்கக்கூடிய நபர்கள், அதாவது வாழ்வா சாவா, எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போவேன். சுகபோகங்களில் தங்களை வெகுவாக அழகுபடுத்தி கொள்வது, காதல், சில நேரங்களில் காமம் சம்பந்தப்பட்ட உணர்வுகள் கூட இவர்களிடம் அதிகமாகவே காணப்படுகிறது. அந்த லக்ஷ்மி அப்படின்னு வைத்த பெயர்கள்லாம் பார்த்தோம்னா, அந்த லேடிஸினுடைய அம்மாக்கள் என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, தம்பி இவங்க பேர்ல தான் தம்பி லக்ஷ்மி இருக்கு, இவங்க கையில லக்ஷ்மிங்கிறது சுத்தமா இல்லை. இந்த நட்சத்திரத்தினுடைய சிம்பல் வந்து யானை. ஆனா அந்த யானை மதம் பிடித்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லி நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு தேவை கிடையாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நட்சத்திர வரிசையில் பரணி நட்சத்திரத்தை நாம் எடுத்துள்ளோம். மேஷ ராசியில் வரக்கூடிய சுக்கிரனின் நட்சத்திரம், இதன் மேல் சந்திரனின் பயணம். நட்சத்திர பழமொழிகள் நமக்கு நன்றாகவே ஞாபகம் இருக்கும். பொதுவாகவே என்ன சொல்வார்கள் அப்படின்னா, பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள். இது உண்மையா அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நாம் காண்போம். அனைவரையும் ஈர்க்கக்கூடியது, அதாவது வெரி வெரி அட்ராக்டிவ், என்தூசியாஸ்டிக் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நபர் ஒரு வீட்டில் இருந்தார் அப்படின்னா அந்த வீடே பார்த்தோம்னா ஒரு மாதிரி கலகலகல அப்படின்னு இருக்கும். எப்பொழுதுமே ஒரு அட்டென்ஷன் கிரியேட்டர்ஸாக இருப்பார்கள். சட்டுன்னு கோபப்படக்கூடிய நபர்களும் இந்த பரணி நட்சத்திரத்தில் இருப்பார்கள். ஆனா அஞ்சு நிமிஷத்தில் பிறகு சமாளித்து விடுவார்கள். நான் இதுக்காக தான் கோவப்பட்டேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இதை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும், இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பேசினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இவர்கள் தான். வெரி அட்வென்ச்சரஸ் பர்சன்ஸ். இவர்களை ஒரு விதமான எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னு எடுத்துக்கலாம். Highly energetic and interesting persons, ரொம்பவும் சுவாரஸ்யமான நபர்கள், பொறுமையானவர்கள், தைரியமானவர்கள். இந்த first impression is the best impression அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனுக்கு அந்த பரணி அப்படிங்கும் பொழுது அந்த சுக்கரன்னாவே உங்களுக்கு தெரியும் இல்லையா? அழகு, ஆடம்பரம், உல்லாசம், அதற்குண்டான அந்த மேக்கப்பு, அதற்குண்டான அந்த டயத்தை எடுத்துக்கொள்வது, ஒரு அட்ராக்ஷனா பார்க்கும் பொழுதே இழுக்கக்கூடிய அளவுக்கு. ஆனா அதே நேரத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் ஒரு மாதிரி விளையாட்டுத்தனமாகவும் வெகுளித்தனமாகவும் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தினுடைய சிம்பல் வந்து யானை. அப்போ யானையினாவே நமக்கு நல்லா தெரியுமே என்னன்னா, it is a very majestic and it is a very royal, very protective. சுக போகங்களை நன்றாக அனுபவிக்கணும். ஒரு நல்ல சாப்பாடா இருக்கலாம், ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா இருக்கலாம், ஒரு நல்ல டிராவலா இருக்கலாம், நல்லா கம்ஃபர்டா இருக்கலாம், ஈவன் நல்ல லவ் லைஃபா கூட இருக்கலாம். ஸோ எல்லா விஷயங்களையும் நன்றாக அனுபவிக்க வேண்டும். இந்த யானை அப்படிங்கிறது வந்து very calm, very slow, very steady. ஆனா அந்த யானை மதம் பிடித்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லி நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு தேவை கிடையாது. அறிவு மிகுதியான பர்சன்ஸ் அப்படின்னு நாம இவர்களை வந்து சொல்லலாம். ரெடி ஃபார் இம்பாசிபிள், அதாவது ஒரு விஷயம் impossible but it is possible for you அப்படின்னு நம்ம ஒரு பரணி நட்சத்திரக்காரங்களை தூண்டி விட்டால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை முடித்து விடுவார்கள். அடம் பிடித்தாவது அதை முடித்து விடுவார்கள். அதாவது ஒரு பரணி நட்சத்திர குழந்தையாக இருக்கட்டும், அடம் பிடித்து கூட அவங்க அப்பா அம்மாட்ட அந்த விஷயத்தை சாதித்து கொள்ளும். காதல் விஷயத்துல கூட அந்த ஒரு மிடில் ஏஜ்ல வந்து அடம் பிடிக்கக்கூடிய நபர்கள், அதாவது வாழ்வா சாவா, எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போவேன் இந்த காதலை வெற்றி படுத்துவதற்கு, சக்சஸ் ஆக்கி கொள்வதற்கு, யார் எதிர்த்தாலும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயமானது எனக்கு வேணும். Any situation they will face, எப்படியும் ஒரு மேன்மைக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது they will transform themselves, அதாவது அந்த அடுத்த கட்டத்துக்கு அவர்களையே அவர்கள் டிரான்ஸ்ஃபார்ம் செய்து கொள்வார்கள். மற்றவர்கள் எனக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை அப்படின்னு அதிகமாக புலம்பக்கூடிய நபர்களும் இந்த பரணி நட்சத்திரம் தான். அதாவது ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது ரொம்பவும் அனைவர் மேலும் அன்பு செலுத்துவார்கள், அனைவரையும் அடக்கி ஆழ்வார்கள். அதாவது அந்த வீடு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கலாம், எல்லார் மேலும் இவர்கள் அக்கறை காட்டுவார்கள், எல்லார் மேலும் ஒரு அன்பு அப்படிங்கிறத காட்டுவார்கள். ஆனால் எனக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை அப்படின்னு அதிகமாக புலம்பக்கூடிய நபர்களும் இவர்கள் தான். மேலும் இவர்களுக்கு எதிராக நாம் எந்த ஒரு விஷயத்தையும் பேச முடியாது. வீட்டுல பரணி நட்சத்திர நபர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் சொல்றதை நம்ம கேட்டுட்டு போறது புத்திசாலித்தனம். அப்புறமா அவர் சைலண்டா இருக்கும் பொழுது அதுல ஏதாவது தப்பு இருந்தா கூட ஃபேஸுக்கு ஃபேஸ் நீ பேசுனது தப்பு சார், தப்புமா அப்படின்னு சொல்லாம இதுதான் இதனுடைய விஷயம், இதை நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, இது என்னுடைய சஜஷன் அப்படின்னு நம்ம பொறுமையா சொல்லும் பொழுது அவர்கள் அதனை ஒருவேளை ஒத்துக்கொள்ளலாம். ஏன்னா இந்த நட்சத்திராதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதே ஒரு லக்ஸுரி, சுகவாசி. அப்போ இந்த சுகவாசிங்கிறது இவர்களுக்கு மேலோட்டமா பார்க்கும் பொழுது ஒரு பிளஸ்ஸாக இருக்கும். ஆனால் குறிப்பாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு குடும்ப வாழ்வில் நிறைய சிக்கல்களையும் நிறைய பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறது. இப்போ ஒரு சுகவாசியா ஒரு லக்ஸரியா இவர்கள் ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு இது பிடிப்பதில்லை, அவர்களால் ஜீரணிக்க முடியவும் இல்லை அப்படிங்கிறது தான் பிராக்டிக்கல். இவர்களுக்கு எந்த ஒரு விஷயமுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தான் பேசி பழக்கம். அதாவது வளவளவென்று இழுத்து கொள்வது, அதனை அப்படியே புரொலாங்கேட் செய்வது என்பது இவர்களுக்கு பிடிப்பதில்லை. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதனை இவர்கள் தாங்கிக் கொள்வார்கள். அந்த கஷ்டத்திலிருந்தும் இவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். இவர்கள் அழுவது கூட குறிப்பாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் ஒரு மாதிரி பகிரங்கமாகத்தான் இருக்கும். மேஷராசியின் குணாதிசயம் முதன்மை, அதிகார பதவிகள், அரசாட்சி, அட்மின் பவர், இந்த வல்லமை, வசதி இதெல்லாம் இவர்களுக்கு பிறக்கும் பொழுதே சிலருக்கு கிடைக்கிறது. என இவர்கள் பிறக்கும் பொழுதே அந்த சுக்கிர திசையில் தான் பிறக்கிறார்கள். சுகபோகங்களில் தங்களை வெகுவாக அழகுபடுத்தி கொள்வது, காதல், சில நேரங்களில் காமம் சம்பந்தப்பட்ட உணர்வுகள் கூட இவர்களிடம் அதிகமாகவே காணப்படுகிறது. இவர்களுக்காக நன்றாக செலவு செய்வது, அனைத்து விஷயங்களையும் அனுபவிக்க துடிக்கும் நபர்கள். செவ்வாயின் வீட்டில் சுக்கிரனின் நட்சத்திரம், அதாவது அதிகாரம், ஆட்சி செய்வது, இதன் மேல் ஒரு அலாதி பிரியம் இவர்களுக்கு உண்டு. அனைத்தையும் அனுபவிக்க துடிப்பது. இந்த கூட்டணியில் வேகம், ஆர்வம், தெரியாத விஷயங்களை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அனைத்து விஷயங்களையும் இவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். நிறைய இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த அம்மாவின் கண்ட்ரோலில் அதிகமாக பாண முடியும் ஒரு குறிப்பிட்ட வயது வரை. கௌரவம், மதிநுட்பம் நிறைந்தவர்கள். இவர்கள் என்ன ஒரு இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறார்களோ கண்டிப்பாக அந்த இடத்துக்கு இவர்கள் வந்து விடுவார்கள். ஒரு தேடல் அப்படிங்கிறது இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய விளைவுகள் பிளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத பத்தி யோசிக்காமல் டக்குன்னு பேசி விடுவார்கள். இதனால் கூட நிறைய பரணி நட்சத்திரக்காரர்கள் குடும்ப வாழ்வில் சிக்கலை சந்திக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த நேரத்துல இவங்க என்ன புலம்புவாங்க அப்படின்னா, பரணி நட்சத்திரத்துல பிறந்தா தரணி ஆழ்வான்லாம் சொல்றாங்களே, ஆனா நான் இன்னைக்கு இப்படி ஒண்ணுமே இல்லாம இருக்கிறேனே அப்படின்னு புலம்புவார்கள். அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தங்கள் நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க அப்படின்னு இவர்களிடம் சுட்டி காண்பிக்கும் பொழுதுதான் பிறகு உணர்வார்கள். தனிமையில் சில நேரத்தில் இவர்கள் அழுவார்கள். கொஞ்சம் பழி வாங்கக்கூடிய ஒரு சுபாவம் அப்படிங்கிறது இவர்களிடம் இருக்கும். அதாவது இவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடியது அன்பாக இருந்தாலும், துக்கமாக இருந்தாலும், துயரமாக இருந்தாலும், துரோகமாக இருந்தாலும் அதனை இவர்கள் தங்கள் வசம் வைத்துக் கொள்வதில்லை. அதாவது எதுவாக இருந்தாலும் அதனை இவர்கள் திருப்பி கொடுத்து விடுவார்கள். பிளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் தே பூமராங் என்று இவர்களை சொல்லலாம். பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கும் பொழுது நவாம்சத்தில் சந்திரன் சிம்ம ராசியில் இருக்கிறது. சிம்ம ராசிங்கிறது காலபுருஷனுக்கு ஐந்தாவது இடமாக வருகிறது. இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது தான் சுகபோகம், கேளிக்கைகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்களை காண முடியும். அடிப்படை கலை ஆர்வம் அப்படிங்கிறது இவர்களிடம் அதிகமாக இருக்கும். எதையும் ஆராய்ந்து அனுபவிக்கும் ஆற்றல் உண்டு. அதிக வலு இங்கே உண்டு. திருமண வாழ்வில் சில நேரத்தில் குளறுபடி அதிகம் சந்திப்பார்கள். கொஞ்சம் கர்வம், ஏன்னா இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது கொஞ்சம் கர்வம் அதிகமாக இருக்கும். புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள்.
பலருக்கு திருமண பார்ட்னர்ஸ் மூலமாக திருப்தி அடைவதில்லை. இங்கு செவ்வாய் சுக்கிரனின் நட்சத்திரம், நவாம்சத்தில் சூரியன். நிறைய இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷன்ஸ்லாம் நம்ம இவர்களை காண முடியும். ஒரு அதிகார தோரணையுடன் இருப்பார்கள். பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் நவாம்சத்துல பார்த்தோம்னா கன்னியில் வந்து சந்திரன் விழுகும். அப்பொழுது அது மேஷத்துக்கு ஆறாம் இடமாக வருகிறது. ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது வெளியே காண்பிக்க முடியாத ஒரு பயம், ஒரு குழப்பம், கொஞ்சம் நிலையற்ற ஒரு மனோநிலை காணப்படும். தன்னையும் சில நேரத்தில் மற்றவர்களையும் கூட ஒரு நம்பாத சூழ்நிலை. பகை வீட்டில் சந்திரன் வந்து விழுவதனால் ஒரு எதிர்மறையான சிந்தனை இவர்களிடம் காணப்படும். அவ்வப்போது வாக்குவாதம், டிபேட் செய்வது இவர்களிடம் அதிகமாக காணப்படும். சைல்டிஷ் பிஹேவியர் கொஞ்சம் குறைவாக, தனிமையில் உள்ளவர்களாக இவர்களை காணலாம். நிறைய அந்த பரணி இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்கள் ஜாபில் தான், அதாவது ஒரு வேலையில் தான் இவர்களை நாம் அதிகமாக காண முடியும். பரணி மூணாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நவாம்சத்தில் சந்திரன் துளாராசியில் வந்து அமர்வதனால் சுகபோகங்களை அனுபவிப்பதில் உயர்நிலை அடையக்கூடிய நபர்களாக, மிகவும் துடுக்காக, ரொம்பவும் சுவாரஸ்யமாக, ரொம்பவும் எனர்ஜெட்டிக்காக, உல்லாசமாக இருப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக, அதிகமான அந்த கேளிக்கைகளில் ஈடுபடக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை காணலாம். நிறைய காதல் திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் இந்த பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறப்பவர்கள். பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தை எடுத்துக்கொண்டால் சந்திரன் விருச்சிகத்தில் நீசம் அடைகிறது. கல்வி, உயர்கல்வியில் தடை. ஏதோ ஒரு விஷயத்தை நான் படிக்க நினைத்தேன், ஆனால் வேறு ஒரு விஷயத்தை நான் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டேன் என்று சொல்லக்கூடியவர் இவர்கள்தான். இவர்களுக்கு கொஞ்சம் இந்த சுகம், லக்ஸுரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நடைமுறையில் சில தடைகள் என்பது ஏற்படுகிறது. தாய் வழி சொத்துக்கள் கொஞ்சம் கம்மியாகத்தான் பெறுகிறார்கள். வாகனங்களை இவர்கள் போகும்போது சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளலும். இப்போ இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் பெயர்கள் இந்த பரணி நட்சத்திரத்தில் வரும்பொழுது நாங்கள் நிறைய கொடுக்கிறது இந்த லயா, லியான், லிங்கா இந்த மாதிரி பெயர்கள்லாம் நிறைய கொடுக்கிறோம். முதல்ல அந்த காலத்துல வைத்த நபர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா லக்ஷ்மி, லீனா, லீலாதரன் இப்படியெல்லாம் பெயர் அமைத்தார்கள். அந்த லக்ஷ்மி அப்படின்னு வைத்த பெயர்கள்லாம் பார்த்தோம்னா அந்த லேடிஸினுடைய அம்மாக்கள் என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, தம்பி இவங்க பேர்ல தான் தம்பி லக்ஷ்மி இருக்கு, இவங்க கையில லக்ஷ்மிங்கிறது சுத்தமா இல்லை. திருமண வாழ்வுல எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து எவ்வளவுக்கு எவ்வளவு சீர்கேடுகளை சந்திக்கணுமோ அத்தனையும் மொத்தமாக சந்தித்தது இந்த லக்ஷ்மியின் பேர் வைத்த நபர் தான். கிட்ட சுத்தமா லக்ஷ்மி இல்லை, ஒரு சில லக்ஷ்மிகள் குழந்தைக்காக குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன் இவ்வாறு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த பெயர் லக்ஷ்மி அப்படிங்கிறது சுக்கிரன் என்ற எண்ணை குறிக்கிறது. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது இங்கு ரிஷபத்துக்கு அதிபதி, ஸ்தானாதிபதி, ஸ்தானத்துக்கு பன்னெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வருகிறது. இந்த நட்சத்திராதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் நீசம், பன்னெண்டாம் வீட்டில் உச்சம் அப்படிங்கிறதுனால திருமண வாழ்வில் அதிகமான பிரச்சனைகள், அதிகமாக மற்றவருக்கு செய்து எதுவுமே நமக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை. அது பொருளாதாரம் மட்டுமில்லை, அன்பாக இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு இவர்கள் மற்றவர்களை நேசிக்கிறார்களோ அந்த நேசிப்புங்கிறது சாஃப்டாகத்தான் இவர்கள் வெளிப்படுத்தணும்னு தேவையில்லை. நிறைய பெண்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த காதல் அன்பு உணர்வுகள் மனதுக்குள் இருக்கும். ஆனால் இவர்களுக்கு அது கிடைக்கிறதா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். இதனால் கூட நிறைய திருமண வாழ்வை இவர்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தித்தாலும் அதனை இவர்கள் ஃபேஸ் பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து இவர்கள் வெளிவந்து விடுவார்கள். ஆனால் அதனை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் இவர்கள் அடையக்கூடிய அந்த மனவேதனை கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கிறது. இதற்கு சொல்யூஷன் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக இவர்கள் வந்து முருகனை வழிபாடு செய்வது, மகாலட்சுமியை வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல மேன்மையை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பொதுவான பலன். தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய ஜாதகத்தில் உண்டான கிரகநிலைகள் என்ன, ஏனென்றால் இவர்களுக்கு வைநாசிகமாக வரக்கூடியது இவர்களுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீஷம். அப்போ அந்த அவிட்ட நட்சத்திரம் இவர்களுக்கு வைநாசிகமாக வரும். ஜனனகால ஜாதகத்தில் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? பரணி ஒன்னாம் பாதத்தில் பிறந்த நபர்கள் அவிட்டம் நாலாம் பாதம் கடுமையான வைநாசிகமாக வரும். ஸோ இந்த அனைத்து விஷயங்களையும் பார்த்த பிறகுதான் துல்லியமான தீர்வு என்பது கொடுக்க முடியும். ஆனால் இப்பொழுது நாம் சொன்ன இந்த பரணி நட்சத்திரத்தின் பொதுவான பலன்கள் கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் ஒரு நபருக்கு மேட்ச் ஆகும். நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் இந்த பரணி நட்சத்திரத்தில் வரும்பொழுது இந்த வீடியோவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். Thank you friends, remain subscribe.